அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். டெல்லியில் சீமானுக்கு அளிக்க போகும் புதிய பட்டம், இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். டெல்லி தேர்தல் அலுவலகத்தில் ஒரு சிறப்பு வகுப்பு பார்த்தீங்கன்னா தற்போது மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் நாம் தமிழ் கட்சியும் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ரொம்பவே புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழ் கட்சி இருந்த ஒரு காலம் போய் தற்போது எல்லா இடங்கள்லையுமே நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கிறதும், உண்மையிலேயே ஒரு முதல்வர் தான் வந்துட்டாரா அப்படின்னு மக்கள் சீமானை பார்க்கறதும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி அப்படின்றது அபரிவிதமாக இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நாம் தமிழ் கட்சிக்கு ஏகப்பட்ட விரோதிகளும் உருவாகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சியை பார்த்து ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் மக்களிடையே நாம் தமிழ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய செல்வாக்கை பார்த்து ஒரு பக்கமும் சீமான் மேல ஒரு மிகுந்த வெறுப்புல தான் தற்போது பிற அரசியல் கட்சிகள் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க தன்னுடைய முழு நேர வேலையாக என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை மக்களிடையே நாம் தமிழ் கட்சி இருக்கக்கூடிய செல்வாக்கை எப்படியாவது சரிக்கணும் அப்படின்ற முயற்சியில சீமான் மேல ஏகப்பட்ட அவதூறுகளையும் பொய்களையும் பரப்புறதும், இன்னொரு பக்கம் சீமான் மக்களை ஏமாத்துறாரு, சீமான் மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்ற எல்லா பிம்பத்தையும் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் மேல உருவாக்கி இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் சீமானுக்கு கிடைச்சி நாம் தமிழ் கட்சி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய காரணத்தினால சீமானுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்றது பல மடங்கு எல்லா இடங்கள்லையுமே அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையுமே சீமானுக்கு விருது வழங்குறத பார்த்திருப்போம், சீமானுக்கு சிறப்பு பட்டங்களை கொடுக்கறத பார்த்திருப்போம். ஆனால் முதல் தடவையாக சீமானுடைய முழு எதிரிகளுமே இருக்க ஒரு இடம் அப்படின்னா டெல்லி அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க டெல்லியில சீமானுக்கு ஒரு சிறப்பு பட்டத்தை ஒரு தனியார் ஊடகம் கொடுக்க போறாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் சிறப்பு வகுப்பு அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தனியார் ஊடகம் the hope of Tamil Nadu politics அப்படின்ற ஒரு சிறப்பு டைட்டிலை கொடுத்து சீமானுக்கு ஒரு விருதையும் தரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தற்போது இணையதளத்தில் ரொம்ப வைரலாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டு அளவில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க சீமானுக்கு பெருகிட்டு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல நிச்சயமாக எதிர்கட்சியாகவோ அல்லது ஆளுங்கட்சியாக கூட அமர்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் கள நிலவரமாகவும் இருக்கு. புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எல்லா இடங்களிலுமே ட்ரெண்டிங்காக விஜய் தான் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தற்போது சீமான் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல ஒரு பெரிய வரவேற்பு பெற்றுட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.